பரமக்குடியிலிருந்து சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசையால் வீட்டை விட்டு சென்னைக்கு ஓடி வருகிறார் வினோத்ராஜ். என்ன நினைத்து வந்தாரோ அது நடக்கவில்லை. வாழ்க்கை வேறு மாதிரி இருந்தது. நிமிடங்கள் நாட்களாக, நாட்கள் ஆண்டுகளாக, காதல், திருமணம், குழந்தைகள் என்று காலம் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்க, இன்னொரு பக்கம் எவ்வளவோ முயற்சித்தும் சினிமாவில் எந்த வளர்ச்சியும் இல்லை. வாழ்க்கை நடத்தியே ஆக வேண்டிய கட்டாயத்திற்காக கிடைத்த சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடித்துக் கொண்டிருந்தார் வினோத்ராஜ். ஒரு நாள் தன் மகன் கென்னடியிடம், அப்பா மாதிரி நீயும் இருக்கக்கூடாது, வாழ்க்கையில பெரிய ஆளா வரணும் என்றார். உன் லட்சியத்தை நான் நிறைவேற்றுவேன் அப்பா என்றான் சிறுவன் கென்னடி. அந்த சிறுவன் கென்னடி ஜான் விக்டர் தான் பின் நாட்களில் இந்தியாவை பார்த்து வியக்கும் கோடிக்கணக்கான ரசிகர்களால் கொண்டாடப்படும் ஆதித்த கரிகாலனாய் வளர்ந்து நிற்கும் Chiyaan Vikram. இன்று பல விருதுகளை வென்று வெற்றி நாயகனாக கொடிகட்டி பறக்கும் விக்ரம் கடந்து வந்த பாதை அவ்வளவு எளிதானது அல்ல. தந்தையின் கடினமான சூழல்களையும் அவர் வருத்தங்களையும் நடிப்பின் மீதான அவருடைய ஆர்வத்தையும் பார்த்து வளர்ந்த விக்ரமுக்கு நடிப்பின் மீதான ஆர்வம் வராமல் இருந்தால்தான் ஆச்சரியம். ஏற்காட்டில் உள்ள மான்போர்ட் பள்ளியில் படித்த விக்ரமுக்கு பள்ளியின் நாடக குழுவில் சேர வேண்டும் என்பதே ஆசை. ஆனால் அவர்கள் அனுமதிக்கவில்லை என்பதால் நாடக பயிற்சி நடக்கும் அறைகளின் கதவுகளுக்கு பின்னால் அல்லது கபோர்டுகளுக்கு உள்ளே என்று கிடைக்கும் இடத்தில் ஒளிந்து கொண்டு நாடக பயிற்சிகளை பார்த்து கொண்டிருப்பார். ஒரு நாள் விக்ரமை கண்டுபிடித்த ஆசிரியை, உனக்கு இவ்வளவு ஆர்வம் இருக்கா என்று சிரித்துக் கொண்டே கேட்க, என்னையும் சேர்த்துக்கோங்க என்று விக்ரம் சொன்னார். அன்று முதல் பள்ளியின் நாடக குழுவில் இணைந்தார். நடிக்க வாய்ப்பு இல்லாவிட்டாலும் வசனங்களை சரி செய்வது, ஆடை அலங்காரம் என்று பேக் ஸ்டேஜ் வேலைகளை செய்தார். அவ்வப்போது நடிக்கவும் செய்தார். விக்ரமின் நடிப்பு ஆர்வத்தை கவனித்த நாடக நண்பர்கள் விக்ரமை லீட் ரோலில் நடிக்கச் சொன்னார்கள். விக்ரமின் நடிப்புக்கு நிறைய பாராட்டுகள் குவிந்தன. அப்போது முதல் பள்ளியில் எந்த நாடகம் நடந்தாலும் லீட் ரோலுக்கு விக்ரம் மட்டும்தான் என்று முடிவானது. நாட்களும் ஓடிக்கொண்டே இருக்க பள்ளி படிப்பும் முடிந்தது. எனக்கு நடிக்கணும், நான் சினிமாவில் வேலை பார்க்க போறேன் என்று விக்ரம் சொல்ல, என்னைய மாதிரி நீயும் வாழ்க்கையில வீணா போகாத என்று அதட்டினார் தந்தை வினோத்ராஜ். இதனால் தந்தையின் ஆசைப்படி லயோலா கல்லூரியில் எம் ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பிரிவில் சேர்ந்தார். ஏற்கனவே பள்ளி நாடகத்தில் நடித்த அனுபவம் இருந்ததால் கல்லூரியின் நாடக குழுவில் இணைவது எளிதாக இருந்தது. ஆனால் இது மட்டும் போதாது என்று உணர்ந்த விக்ரம் நடிப்பை முறையாக கற்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். தமிழ் சினிமாவில் கதை நாயகனாக நடிக்க நடிப்பு மட்டுமல்லாமல் நடனம், சண்டை பயிற்சி போன்ற சில விஷயங்களும் தேவை என்ற சூழல் இருந்ததால் அவற்றையும் கற்றுக்கொள்ள நினைத்தார் விக்ரம்.
கல்லூரி சார்பாக பல இன்டர் காலேஜ் கலை நிகழ்ச்சிகளிலும் வெளியே நடத்தப்படும் தியேட்டர் நிகழ்வுகளிலும் லயோலா சார்பாக கலந்து கொண்டார். இப்படி பங்கேற்கும் நிகழ்வுகளில் இருந்து அறிமுகமாகும் நண்பர்கள் மூலமாக கூத்து பட்டறையில் சேர்ந்து நடிப்பு பயிற்சி மேற்கொள்ள தொடங்கினார் விக்ரம். இதனால் பல மேடை நாடகங்களில் நடிக்கும் வாய்ப்பும் கிடைத்தது அவருக்கு. Cinema இயக்குநர்கள் சிலரின் நட்பும் கிடைத்தது. எம் ஏ லிட்ரேச்சர் முடித்த கையோடு எம்பிஏ படி என்று மீண்டும் தந்தை கட்டளையிட, படத்தில் நடிக்க வாய்ப்பு தேடிக் கொண்டிருக்கிறேன், வாய்ப்பு கிடைத்தால் படிப்பை தொடர மாட்டேன் என்று சொல்லிவிட்டு எம்பிஏ சேர்ந்தார். தொடர்ந்து நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்த விக்ரம் ஐஐடி மெட்ராஸில் நடந்த விழாவில் சிறந்த நடிகருக்கான விருதை வென்றார். விருதை வழங்கிய இயக்குனர் ஸ்ரீதர் தன்னுடைய அடுத்த படத்தில் கதாநாயகனாக நடிக்கும் வாய்ப்பையும் சேர்த்தே வழங்கினார். இந்த இரட்டிப்பு சந்தோஷத்தோடு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த விக்ரம் மீது லாரி மோதியது. இதனால் விக்ரமின் கால் கடுமையாக பாதிக்கப்பட்டது. காலில் கடுமையாக அடிபட்டிருப்பதால் காலை எடுக்க வேண்டிய நிலையும் வரலாம் என்று மருத்துவர்கள் சொல்ல மனமுடைந்து போனார் விக்ரம். செய்தி அறிந்த இயக்குனர் ஸ்ரீதர் விக்ரமை நேரில் வந்து சந்தித்தார். நான் எத்தனை படங்கள் பண்ணினாலும் உனக்கு சொன்ன கதையில நீதான் ஹீரோ என்று உறுதியளித்தார் ஸ்ரீதர். கண் கலங்கினார் விக்ரம். கட்டியணைத்து ஆறுதல் சொன்னார் இயக்குனர் ஸ்ரீதர். இந்த விபத்தால் மூன்று ஆண்டுகள் படுத்த படுக்கையானார் விக்ரம். இனிமே Cinema கஷ்டம், நல்லா படிச்சிருக்க, எதனா வேலைய பாரு என ஒவ்வொருவராக விக்ரமிடம் சொல்ல தொடங்கினார். அமைதியாக இருந்தார் விக்ரம். மீண்டும் எழுந்து ஓட வேண்டும், ஒருபோதும் ஓய்ந்துவிடக் கூடாது என்ற எண்ணம் மட்டும் விக்ரமின் மனம் முழுக்க நிறைந்திருந்தது. உடற்பயிற்சிகள் மற்றும் காலுக்கான பயிற்சிகள் என்று தன் முயற்சியை ஒருபோதும் கைவிடாத விக்ரம் முடிந்தது என்று எல்லோரும் சொன்ன Cinema பயணத்தை மீண்டும் தொடங்கினார். இயக்குனர் ஸ்ரீதரை அணுகினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு வெளியானது என் காதல் என் கண்மணி திரைப்படம். படம் படுதோல்வி. இதைத் தொடர்ந்து மீண்டும் ஸ்ரீதரோடு இணைந்து தந்துவிட்டேன் என்னை படத்தில் நடிக்க அந்த படமும் தோல்வியிலேயே முடிந்தது. சினிமாட்டோகிராஃபராக பிரபலமாக இருந்த பி சி ஸ்ரீராம் முதன் முதலாக இயக்கிய மீரா படத்தின் கதாநாயகனும் விக்ரம் தான். ஆனால் அந்த படமும் கை கொடுக்கவில்லை. தொடர் தோல்விகளுக்கு விக்ரம் மட்டும் விதிவிலக்கா என்ன? தொடர்ந்து தோல்விகளை கண்ட விக்ரமுக்கு Cinema வட்டார நட்புகள் சில பட வாய்ப்புகளை வாங்கி கொடுத்தன. ஆனால் அங்கும் எந்த படங்களும் விக்ரமுக்கு கை கொடுக்கவில்லை. இதனால் எந்த வாய்ப்புகளும் கிடைக்கவில்லை. நாட்கள் கடினமானதாக இருந்தன. இதற்கிடையில் தமிழ் சினிமாவில் நிறைய டப்பிங் வாய்ப்புகள் கிடைக்க அதனை மறுக்காமல் செய்தார் விக்ரம். பிரபுதேவா, அஜித், அப்பாஸ் என்று பல முன்னணி நடிகர்களுக்கும் விக்ரம் டப்பிங் செய்திருக்கிறார். Cinema விழாக்களில் நடனமாட இயக்குனர் மணிரத்னத்தின் அலைபாயுதேவில் ஒரு சிறிய சப்போர்ட்டிங் ரோல் என பல வாய்ப்புகள் வந்தன. ஆனால் ஹீரோவாக, கதையின் லீட் ஆக்டராக, நல்ல ஸ்கோப் உள்ள கதாபாத்திரத்தில் மட்டுமே நடிக்க வேண்டும் என்று எந்த வாய்ப்புகளையும் விக்ரம் ஏற்கவில்லை. வாய்ப்புகளுக்காக பல இடங்களுக்கு சுற்றி கொண்டிருந்த நாட்களில் தன்னை போல இயக்குனராக வேண்டும் என்று கையில் கதையோடு வாய்ப்பு தேடி சுற்றி கொண்டிருந்த ஒருவரை தற்செயலாக சந்தித்தார். அவருடைய கதை மிகவும் பிடித்து போக நான் நடிக்கட்டுமா என்று கேட்டார் விக்ரம். இந்த படத்துல ஆக்ஷன் பெர்ஃபார்மன்ஸ் ரெண்டுக்குமே ஸ்கோப் இருக்கு. இண்டஸ்ட்ரியில் கமல் சாருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. இந்த ரோலை சரியா பண்ணுனா உங்களுக்கும் அந்த மதிப்பு கிடைக்கும். ஆனா இந்த ரோலுக்காக நீங்க இருபது கிலோ எடையை குறைக்கணும் என்றார் அவர். ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் நான் பண்றேன் என்றார் விக்ரம். இருவரும் சேர்ந்து கதையில் எந்த மாற்றமும் செய்ய சொல்லாத தயாரிப்பாளரை பிடித்தார். படம் தொடங்க தேவையான எல்லாமும் ரெடியானது. அந்த சமயத்தில் தான் பெப்சி அமைப்புக்கும் படைப்பாளிகளுக்கும் இடையேயான பிரச்சனை பெரிதானது. ஸ்ட்ரைக் அறிவிக்கப்பட படத்தின் படப்பிடிப்பு முடங்கியது. மீண்டும் பழையபடி டப்பிங் வேலைகளுக்கு திரும்பினார் விக்ரம். கிடைக்கும் வருமானத்தில் பாதியை அந்த இயக்குனரிடம் கொடுத்தார். ஒரு வழியாக எல்லா பிரச்சனைகளும் ஓய்ந்து மீண்டும் தொடங்கியது படப்பிடிப்பு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது திரைப்படம். அந்த படம் சேது. அந்த இயக்குனர் முதல் படத்திலேயே தேசிய விருதை வென்ற பாலா. சேது திரைப்படத்துக்காக மொட்டையடித்து இருபத்தோரு கிலோ எடை குறைத்து நீண்ட நகங்களை வளர்த்து உடல் ரீதியாக மிகவும் மெனக்கெட்டிருந்தார் விக்ரம். விக்ரமுடைய சிரத்தையும் நடிப்பும் மக்கள் மத்தியில் அவருக்கு தனி இடத்தை பெற்று தந்தது. விக்ரம் chiyaan vikram ஆனார். இதற்கு அடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும், தில், காசி, ஜெமினி, தூள், சாமி என்று விக்ரம் தொட்டதெல்லாம் பாக்ஸ் ஆபீஸில் தூள் கிளப்பின. இதற்கிடையில் சூர்யாவோடு நந்தா படத்தை முடித்திருந்த பாலா விக்ரமோடு மீண்டும் கைகோர்த்தார். உருவானது பிதாமகன். மாஸ் ஹீரோ, மிரட்டலான போலீஸ் என்று கமர்ஷியலில் பெரும் ஹிட் கொடுத்த விக்ரம் பிதாமகன் திரைப்படத்தில் ஏற்றிருந்த கதாபாத்திரத்தை வேறு எந்த நடிகரும் ஏற்றிருப்பார்களா என்பது பெரும் சந்தேகம்தான். விக்ரமின் நடிப்பு மக்களையும் Cinema வட்டாரத்தையும் வியப்பில் ஆழ்த்தியது. இந்த திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை வென்றார் விக்ரம். அன்றிலிருந்து அந்நியன், பீமா, கந்தசாமி, ராவணன், தெய்வ திருமகள், தாண்டவம், ஐ, இருமுகன், மகான், கோப்ரா போன்ற பல படங்களில் தனது நடிப்பால் மிரட்டியிருப்பார் விக்ரம். சில படங்கள் வசூலை அள்ளின, சில மோசமான தோல்வியை கொடுத்தன. ஆனால் தன்னுடைய ரசிகர்களையும் ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்துவதில் சியான் தவறியதே இல்லை. வெவ்வேறு விதமான கெட்டப் போடுவது, எடையை கூட்டி குறைப்பது, பார்வையற்றவராக நடிப்பது என்று விக்ரமின் மெனக்கடல்கள் ஏராளம். தெய்வ திருமகள் படத்தில் அவருடைய நடிப்பையும் ஐ திரைப்படத்திற்காக அவர் கொட்டியிருந்த உழைப்பையும் என்றுமே தமிழ் Cinema மறக்காது. தந்தையின் கனவை தூக்கி சுமக்க சினிமாவிற்குள் வந்து தன்னுடைய ஆகச்சிறந்த நடிப்பினால் தமிழ் சினிமாவையே தூக்கி நிறுத்தி இருப்பவர் விக்ரம். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எண்ணற்ற பிரச்சனைகளை சந்தித்தாலும் தன்னுடைய ரசிகர்களை மகிழ்விக்க அவர் என்றுமே தவறியதே இல்லை. தன்னுடைய நடிப்பிற்காக எண்ணற்ற விருதுகளை வாங்கி குவித்திருக்கிறார் விக்ரம். ஐரோப்பிய மிலன் பல்கலைக்கழகத்தின் டாக்டர் பட்டத்தை வென்றிருக்கும் ஒரே இந்திய நடிகரும் விக்ரம் மட்டும்தான். மேலும் கலைத்துறையில் தமிழக அரசின் உயரிய விருதான கலைமாமணி விருதையும் வென்றிருக்கிறார் விக்ரம்.